கேட்டு பாருங்க, பூச நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரக்காரெல்லாம் புழிஞ்சு எடுத்துருக்கோம் அந்த 2.5 வருஷம். அந்த அந்த எல்லாம் இப்போ சனி பகவான் அஷ்டமத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு செல்ல போதால உங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி நிம்மதி பெருமூச்சு விடும் ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமைய போகிறது. திடீர்னு ஆச்சரியப்படுறத்தக்க அளவில் கணவன் மனைவிடு திடீர்னு ஒற்றுமை வந்துடும். எல்லாத்தையும் முன்னால் நடந்த கஷ்டத்தையும் மனப்பிணக்குகள்லாம் நீங்கி எல்லாம் ஒற்றுமையாகிறதுக்கு நிறைய அதிக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை மேலோங்கும், மன அமைதி இருக்கும். உங்களுக்கு 9ஆம் இடத்துல சனி செல்வதால் தந்தையின் உடல்நலத்தை கவனம் தேவை, தாயாரின் உடல்நலத்தை கவனம், பெற்றோரின் உடல்நலத்தை கவனம் தேவை. மேற்கொண்டு கடக ராசிக்கு உடற்பயிற்சி அவசியம். இறை குழும நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் எஸ் பாண்டியன் அறிவுடை நம்பி. வருகின்ற 2025ஆம் ஆண்டு நிகழவுள்ள சனி பயிற்சி 29/3/2025 நிகழ உள்ளது. இதனுடைய பலாபலன்கள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். கடக ராசி நேயர்களே, கடகத்துக்கு 2.5 வருஷம் அஷ்டமத்த சனியில் ரொம்ப அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. அதுவும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4 பாதம், ஆயில்யம் 1 2 3 4 பாதம், இது எல்லாம் சேர்ந்த கடகராசிக்கு அவஸ்தைப்பட்டிருப்பீங்க 2.5 வருஷம். கேட்டு பாருங்க, பூச நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரக்காரெல்லாம் புழிஞ்சு எடுத்துருக்கோம் அந்த 2.5 வருஷம். அந்த அந்த எல்லாம் இப்போ சனி பகவான் அஷ்டமத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு செல்ல போதால உங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி நிம்மதி பெருமூச்சு விடும் ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமைய போகிறது. மேலும் உங்களுக்கு தொழில் முடக்கம், வேலை இல்லாதது, வேலையில் பிரச்சனை, மேலதிகாரி பிரச்சனை, வியாபாரத்தில் முடக்கம், இவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து இருப்பீங்க. இது எல்லாமே உங்களை விட்டு விலக போது கணவன் மனைவிடையே ஒற்றுமை இல்லாமல் பிரச்சனை அதிகமாக இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் டைவர்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் திடீர்னு ஆச்சரியப்படுறத்தக்க அளவில் கணவன் மனைவியிடையே திடீர்னு ஒற்றுமை வந்துடும். எல்லாத்தையும் முன்னால் நடந்த கஷ்டத்தையும் மனப்பிணக்குகளும் நீங்கி எல்லாம் ஒற்றுமையாகிறதுக்கு நிறைய அதிக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை மேலோங்கும், மன அமைதி இருக்கும். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு மே மாதத்துக்கு பிறகு வராரு. வெளிநாடு வெளிமாநிலம் இதெல்லாம் கூட போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. தொழில் மூலியமாக வெளிநாடு போவீங்க, படிக்கிறதுக்காக வெளிநாடு போவாங்க, வேலைக்காக வெளிநாடு போவாங்க. இது மாதிரி அனுகூலமான ஆண்டாக இந்த கடகராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டு நடைபெற உள்ளது. நல்ல சிறப்பான ஆண்டாக இருக்கும். உங்களுக்கு அஷ்டமத்தில் ராகு வரும்போது வண்டி வாகனத்தில் போகும்போது உஷாராக இருக்கணும். நான் வித்தை காட்டுறேன், வீலிங் பண்ணுறேன்னு அப்புறம் வீல் சேரில் போகிற மாதிரி ஆகிடும். அதனால் வண்டி வாகனத்தில் போகும்போது கவனக்குறைவாக இல்லாமல் கவனமோடு ஓட்டணும் வண்டி வாகனத்தை. மேற்கொண்டு உங்களுக்கு 9ஆம் இடத்துல சனி செல்வதால் தந்தையின் உடல்நலத்தை கவனம் தேவை, தாயாரின் உடல்நலத்தையும் கவனம், பெற்றோர்கள் உடல்நலத்தை கவனமும் தேவை. மேற்கொண்டு கடக ராசிக்கு உடற்பயிற்சி அவசியம். பாக்கிய ஸ்தானத்தை சனி இருக்கிறதால உங்களுக்கு பூர்வீக சொத்தில் பிரச்சனை இருக்கும். அதை இப்போ ஒன்றும் கண்டுக்காமல் விட்டுடணும் ஒரு 2.5 வருஷம். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பிரச்சனை எல்லாம் தீரும். உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பும் மகிழ்ச்சியும் ஏற்பட மதுரை மீனாட்சி அம்மனை வருடத்துக்கு ஒரு முறை தரிசித்து வந்தால் வாழ்க்கையில் வளம் பெறலாம்.